ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கரண்டி சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு மேரினேட் ஐட்டம்ஸ்னால் மஞ்சள்தூள், மிளகாத்தூள், ஃப்ளாரு, உப்பு நிறையாலாம் போட்டுக்கோங்க. அப்புறமா மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி வச்சுட்டு அதில் ஆயில் போட்டுக்கோங்க. நல்லா தான் இது ஹீட் ஆயிரும். ஏன் நம்ம சின்ன கரண்டி செய்கிறோம் தெரியுமா? ஏன்னா ஹீட்டும் சீக்கிரமாக சிக்கனும் ரெடி ஆகும். ஹீட்டும் என்னன்னா எல்லா சைடும் பரவும், நமக்கு வேலை சீக்கிரமாக முடியும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. நாங்களும் சும்மா தான் ட்ரை பண்ணுறோம், ஆனால் சூப்பராக இருக்குது. இது வீட்டு மசாலா தான், இது வயிற்றுக்கு நல்லது. ஆயில் தான் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுறோம், ஆனால் நோ வேஸ்டேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பெரிய கடாயில் இந்த சின்ன கடாயில் சூப்பராக இருக்கு ரொம்ப. பாருங்க, இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் வீட்டில் போய் அது மாதிரி செஞ்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்டிவ் பண்ணிக்கோங்க.